omshanti. இன்றைய புருஷார்த்தம் ஓம் ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பி கே சூரஜ்பாய். omshanti. நாம் அனைவரும் சேவை என்ற களத்தில் நிலைத்திருக்கிறோம். சதா இந்த முயற்சி செய்ய வேண்டும். அனைவருக்கும் நம் நன்மை ஏற்பட வேண்டும். அனைவருடைய மனமும் அமைதியாக வேண்டும். அனைவரின் வீட்டிலும் சுகம், சாந்தி, அன்பு நிறைய வேண்டும். குஷி இருக்க வேண்டும். அனைவரையும் பிரபினோடு சந்திக்க வைக்கக்கூடிய காரியமும் நம்முடையது. அனைவருக்கும் சத்திய ஞானத்தை கொடுக்கக்கூடிய பொறுப்பும் நம்முடையதாகும். உலகத்தில் இருப்பவர்கள் விகார விஷயங்களில் மூழ்கி இருக்கின்றார்கள். இப்போது வரைக்கும் பாவ காரியங்களில் இந்த அளவுக்கு மூழ்கி இருக்கின்றனர். அவர்களுக்கு எந்த அளவு சிக்கியிருக்கிறோம் என்று தெரியாத அளவுக்கு சிக்கியிருக்கின்றார்கள். அதற்கான தண்டனையும் அவர்களுக்கு கிடைத்து விடுகின்றது. இந்த காரணத்தினால தான் உலகத்துல துக்கமும் அசாந்தியும் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. நாம் அவர்களுக்கு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த வேண்டும். நீங்கள் யாரு, யாருடையவர்கள், எப்போ வந்தீர்கள், எங்கிருந்து வந்தீர்கள், எந்த காரியத்துக்காக வந்தீர்கள், என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், போக வேண்டிய நேரமோ வந்துவிட்டது என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். சேவை நிரந்தரமாக நாம் செய்ய வேண்டும். குழு ரூபத்தில் நம்முடைய சேவை நடந்து கொண்டிருக்கின்றது. சில இடங்களில் கண்காட்சி, மேளா, பெரிய பெரிய விழா நடைபெறுகின்றது. நாம் பார்க்குறோம், நம்முடைய நிகழ்ச்சிகள் ஆயிரம் பேர் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரின் மீதும் நம்முடைய சிரேஷ்ட வைப்ரேஷனுடைய எஃபெக்ட் ஏற்படுகின்றது. நம்முடைய அந்த உயர்ந்த வைப்ரேஷனுடைய அலை அவர்கள் மீது ஏற்படுகிறது. நமது உயர்ந்த ஸ்திதியினுடைய ஆத்ம திருஷ்டியினுடைய நாம் சொமானில் இருப்பதற்கான யோகயுக்த ஸ்திதியினுடைய பிரபாவம் ஏற்படுகின்றது. வார்த்தையில் அவர்கள் ஆக்கர்ஷிக்கப்படுகின்றார்கள். நாம் ஸ்வமானுடைய ஸ்திதியில் யோகயுக்த ஸ்திதியில் இருக்கணும். மேலும் இதனோட நாம் நம்ம நம்ம குழுவினுடைய வைப்ரேஷன் வந்து மிகவும் ஆக்கர்ஷிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். இதற்காக ஒருவருக்கொருவர் அன்பானவர்களாக சுப பாவனை வைக்க வேண்டியது அவசியமாகும். நாம் அன்பும் கொடுக்க வேண்டும், அனைவரை சகயோகியாக ஆக்க வேண்டும், அனைவருக்காகவும் சுப பாவனையும் வைக்க வேண்டும். குறிப்பாக நம்முடைய குழுவில் இருப்பவர்களுக்கு, தன்னுடைய குழுவில் இருப்பவர்களை பற்றி இவர் இப்படி இருக்கிறார், இப்படி செய்கிறார், இப்படி செய்ய மாட்டேன் என்கின்றார், சகயோகி ஆக மாட்டேன் என்கின்றார் என்று நினைப்பது சொல்வது இது நெகட்டிவ்னுடைய அலை. இது இருக்கக்கூடாது. இதனால் மக்கள் நம்முடைய வைப்ரேஷனை பலகீனமாக்குது. இதனால் மக்கள் வந்து ஈர்க்கப்பட்டு பாபாவிடம் வரமாட்டார்கள். ஆகையால் சேவையில் பகவானுடைய மகா வாக்கியம், சேவையை பிரசாதம் போல அனைவருக்கும் பகிர்ந்து கொடுங்கள், அனைவரையும் பங்குதாரர் ஆக்குங்கள். ஒரு முறை டெல்லியில் மிகப்பெரிய ப்ரோக்ராமுக்கு நான் போயிருந்தேன். அது ஒரு சகோதரர் நடத்தினார். மிக வயசானவர், ஒரு ஐம்பது வய எண்பது வயசு இருக்கும்.
சேவையை வந்து எல்லாருக்கும் கொடுத்துருந்தாங்க, அவருக்கும் கொடுத்துருந்தாங்க. நாலஞ்சு பேருக்கு மக்களை வரவேற்கிறது, இனிமையாக பேசணும், எந்த பக்கம் செல்ல வேண்டும், வேறு ஒன்றும் செய்ய வேணாம், இங்கே உட்காருங்க, பாதம் மட்டும் காட்டுங்க. அவங்க ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிட்டாங்க. நாமும் சகயோகியாக இருக்கிறோம். ரெண்டு மூணு பேரை கேட்டில் உட்கார வச்சு அவங்கள வந்து வரவேற்க சொல்லி சொல்லிட்டாங்க. மக்களுடைய நிலை எப்படி இருக்குன்னு கேளுங்க, அவங்களுக்கு எங்கே போக வேண்டும் என்ற பாதையை காட்டுங்க. பெரிய சேவை நடக்கும்போது மக்கள் வந்து உடல் மனம் பணம் மூலமாக சேவை செய்கிறார்கள். நாமும் அவங்க எல்லாரையும் சேவையில் ஈடுபடுத்தும் போது அவர்கள் சந்தோஷம் அடைவார்கள். சிலருக்கு உணவு சமைக்கிறது, சுத்தம் செய்கிறது, சிலருக்கு உணவு பரிமாறக்கூடிய சேவை கொடுங்க. இவ்வாறு சேவையை கூட பிரசாதத்தை பகிர்ந்து கொடுப்பது போல செய்ய வைங்க. இதனால சு அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், சூட்சும சகயோகமும் அனைவர் தரப்புல இருந்தும் நமக்கு சகயோகமாக கிடைக்கும். அப்போதான் ஞானத்தினுடைய பிரபாவம் மற்றவங்க மீது ஏற்படும். நாம் செக் பண்ண வேண்டும். அது பரிவாரத்தில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், நம்முடைய சேவையினுடைய குழுவில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஈஸ்வரிய பரிவாரமாக இருக்கட்டும். ஆனால் வைப்ரேஷன் மூலமாகத்தான் விர் வைப்ரேஷன் விருத்தி மூலமாக ஏற்படுகின்றது. விருத்தி எந்த எண்ணத்தின் மூலமாக நம்ம மற்றவங்கள பார்க்குறோங்கிறது ஆட்டிடியூடு. ஆங்கிலத்தில் வந்து ஆட்டிடியூடுன்னு சொல்கிறாங்க, ஸ்பிளிங்னு சொல்லுவாங்க. எந்த கண்ணோட்டத்தோடு நம்ம பார்க்குறோம், எந்த திருஷ்டி மூலமாக குழு இருக்கவங்கள பார்க்குறோம், ஆத்ம திருஷ்டி மூலமாக நம்ம பார்க்கணும். இந்த திருஷ்டி மூலமாக நம்முடைய குழு இருக்கக்கூடியவங்களை பார்க்க வேண்டும். இந்த குழு இருக்கக்கூடிய நம்முடைய ஆத்மாக்கள் தேவ குலத்தை சேர்ந்தவர்கள், மகான ஆத்மாக்கள். பாருங்க, இவங்க தூய்மையாக இருப்பதற்கான விரதத்தை எடுத்தவர்கள், எவ்வளோ உயர்ந்தவர்கள். இவர்கள் பகவானோடு இணைந்திருக்கின்றார்கள். அநேக பேரை பகவானிடம் சமர்ப்பணம் செய்ய வைத்திருக்கிறார்கள் என்றால் சின்ன விஷயமா? எவ்வளவு விஷயங்களை இவர்கள் தியாகம் செய்துள்ளார்கள். உலகாயுத விஷயங்களை கேட்கிறோம் நாமோ, அதுலேருந்தெல்லாம் தியாகம் செய்து விடுபட்டு இருக்கின்றார்கள். உயர்ந்த பாதையில நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி அனைவரையும் உயர்ந்த பார்வையில நாம பார்க்க வேண்டும். அனைவருக்காகவும் சுப பாவனை வைக்க வேண்டும். அனைவரும் முன்னேற வேண்டும். அனைவரும் யோகி ஆகிவிட வேண்டும். அனைவரும் உயர்ந்த ஸ்திதியை அடைய வேண்டும். அனைவருக்கும் பேர் கிடைக்க வேண்டும். அனைவரும் நல்ல புகழோடு இருக்க வேண்டும். இப்படி நாம் செய்யும் போது நமது குழுவில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகவும் சக்தி கிடைக்கும். மிகவும் சக்தி நிறைந்ததாக ஆகிவிடுவார்கள். omshanti.